ஒரு சின்ன வேலையாக கோயம்புத்தூர் போயிருந்தோம். அப்படியே மருதமலை போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒர்க்லாம் முடிச்சுட்டு ஆர்எஸ்புரம் வழியாக போனோன்னா ஆனந்தாஸில் சாப்பிட்டு போகலாம் பார்த்தோம். நாங்கள் போன ஆனந்தாஸ் வந்து ரொம்ப சின்ன ஆனந்தாஸ். நாங்கள் கொஞ்சம் பிளான் பண்ணாமல் போயிட்டோம். மீல்ஸ் தான் வந்து வாங்கினோம். ஆக்சுவலாக ஓகே நல்லா தான் இருந்தது. பட் சம்திங் ஏதோ ஒன்று மிஸ் ஆகுது அப்படின்னு பார்த்துட்டு இருந்தப்போ யூஸ்வலாக அன்னபூர்ணாவில் தர அந்த நெய், பூண்டு பருப்பு பொடி இதெல்லாம் வந்து கொஞ்சம் மிஸ் ஆச்சு. அது இல்லாமல் அவரைக்காய் பொரியல் நான் வீட்டில் செஞ்சாலே சாப்பிட மாட்டேன். இங்கே அவரைக்காய் பொரியல் வேறு செஞ்சுருந்தாங்க. சரி ஓகே நம்ம டயட்டில் இருக்கோம், காய்கறி அதிகமாக சாப்பிட்டா நல்லா தான் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு போனேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு மருதமலை போயிட்டோம். போன வாரம் தான் திருச்செந்தூர் போயிட்டு வந்தோம். அதுக்குள்ளே மருதமலை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் தான். சரி கோயில் போனால் நல்ல வைப் தானே. பத்து வருஷம் நம்ம கோயம்புத்தூர்ல இருந்தப்போ எப்போல்லாம் தோணுதோ அப்போல்லாம் போயிட்டு இருந்த ஒரு இடம். இப்போ ரொம்ப நாள் கழிச்சு போகிறப்போ ரொம்ப ஒரு டிவைன்ஃபுல்லான ஒரு ஃபீல் இருந்தது. பார்ட் டூ வருது, வெயிட் பண்ணி பாருங்கள்.
மருதமலை மருதமலை முருகா.